இது ஒரு அழகான கிராமம். இந்த அழகான கிராமத்துல தான் அந்த எலிசாங்கிற 18 வயசு பொண்ணு ரொம்ப நாளாக வாழ்ந்துட்டு வந்துச்சு. அந்த பெண்ணுக்கு அன்னைக்கு என்ன நடந்துச்சு அப்படிங்கிறத தான் இந்த கதையில நாம பார்க்க போறோம்.
என்னடா கடவுளே, இன்னைக்கு நமக்கு ரொம்ப பசியா இருக்கே. எப்பவும் யாராவது நமக்கு வந்து சாப்பாடு கொடுப்பாங்க. இன்னைக்கு இன்னும் இவ்வளவு நேரம் ஆயிருச்சு, இன்னும் யாரும் நமக்கு சாப்பாடு கொடுக்க வரலையே. எனக்கு பசிக்க வேற செய்யுது. எனக்கு இங்கே யாருமே இல்லை. நான் ஒரு பார்வையற்ற பெண்ணு. எனக்கு உதவ கடவுளே யாருமே இல்லையா? எனக்குன்னு துணையா இருந்த ஒரு அண்ணனும் கடைக்கு போகிறேன் ஜாமான் வாங்கன்னு சொல்லிட்டு போனான். ஆனால் அவன் இன்னும் திரும்பி வரலை. அவன் உயிரோட இருக்கானா என்னன்னு கூட எனக்கு தெரியாது.
நம்ம எல்லாருமே ஒரு நாளைக்கு 3 வேளை உணவை கரெக்டா எடுத்துக்கிறோங்க. ஆனா நம்ம பார்வையற்ற எலிசாவிற்கு ஒரு நாளைக்கு ஒரு வேளை உணவு கிடைக்கிறதே ரொம்ப சிரமங்க. யாராவது நமக்கு வந்து சாப்பாடு கொடுக்க மாட்டாங்களா அப்படின்னு எப்பவும் போல அன்னைக்கு அவ காத்துக்கிட்டே இருந்தா. அவ காத்துக்கிட்டு இருந்ததுக்கு ஏத்தது மாதிரியே அப்ப திடீர்னு ஒரு கார் வர்ற சவுண்டு கேட்டுச்சுங்க.
என்னது இது? ஏதோ ஒரு கார் வர்ற சவுண்டு கேட்குதே. இப்போ நம்ம என்ன பண்ணுறது? யாருன்னே தெரியலையே.
காரோட சவுண்டை கேட்டோனையே எலிசா ரொம்பவுமே பயந்து போயிட்டாங்க. அப்ப அந்த சிவப்பு கலர் காரு அந்த வழியா வந்தது. இந்த வீட்டை பார்த்தோன்னே ஓரமா வந்து நின்னுச்சு. அந்த கார்ல இருந்து இறங்குன ஒரு இளம் வயது பையன் அந்த வீட்டை நோக்கி வந்தாங்க.
என்னது இது? இது ஒரு அழகான கிராமமாக இருக்கு. ஆனால் இங்கே ஒரே ஒரு ஓட்டு வீடு மட்டும்தான் இருக்கே. இங்கே யாராவது இருக்காங்களான்னு கேட்டு பார்க்கலாம். நமக்கும் ரொம்ப தாகமாக இருக்கு. காரில் வேற டீசல் ரொம்ப கம்மியாக இருக்கு. இன்னைக்கு ஒரு இரவு இங்கே தான் நம்ம தங்குற மாதிரி வரும்.
இந்த வீட்டை பார்த்த இவன் காரை ஓரமா நிப்பாட்டிட்டு அந்த வீட்டை நோக்கி போய்கிட்டு இருக்கான். அப்ப அங்க எலிசா ரொம்பவுமே பயமா இருக்கு பயமா இருக்குன்னு புலம்பிக்கிட்டு இருக்கா.
யாராவது இருக்கீங்களா உள்ள? எனக்கு கொஞ்சம் ரொம்ப தாகமாக இருக்கு. முடிஞ்சா கொஞ்சம் தண்ணி கொடுங்க.
தண்ணி தண்ணின்னு சொல்லிட்டு வீட்டுக்குள்ள நோக்கி உள்ள போய்கிட்டு இருக்காங்க.
யாரு யாரு வந்திருக்கா? யாரு இது? எனக்கு கண்ணு தெரியாதுங்க. யாருன்னு சொல்லுங்கங்க கொஞ்சம்.
பயப்படாதீங்க பயப்படாதீங்க. நான் ஒன்றும் உங்களை எதுக்கும் பண்ண போகிறதில்ல. நான் இப்படியே இந்த பக்கமாக வந்துக்கிட்டு இருந்தேன். அப்போ உங்கள் வீட்டை பார்த்தேங்க. அப்போ தான் தண்ணி குடிக்கலான்னு சொல்லிட்டு நான் வந்தேங்க. கொஞ்சம் குடிக்க தண்ணி கிடைக்குமா?
ஆ, கொஞ்சம் உட்காருங்கங்க, நான் இந்தா எடுத்துட்டு வரேன்.
அப்ப அவனுக்கு தண்ணி எடுக்க போறதுக்காக எலிசா உள்ள போனான். அந்த சமயம் அவன் கட்டில உட்கார்ந்தாங்க. எலிசா அப்படியே வந்து அவனுக்கு தட்டு தடுமாறி தண்ணிய கையில கொடுத்தா. தண்ணிய வாங்கி குடிச்ச அவன் அவனை பத்தியும் எலிசாவை பத்தியும் விசாரிக்க ஆரம்பிக்கிறான்.
ஆ, முதல்ல உட்காருங்கங்க. ஏன் நின்றுக்கிட்டே இருக்கீங்க?
ஆ, சரிங்க.
உங்களோட பேர் என்னன்னு நான் தெரிஞ்சுக்கலாமா?
என்னோட பேர் எலிசாங்க.
ஓ அப்படியா, ரொம்ப அழகா இருக்குங்க. என்னோட பேர் தாமஸுங்க. நான் ஒரு விளாகர். நான் வந்து எல்லா கிராமத்துலேயும் போயிட்டு அழகான இடங்களை புகைப்படம் எடுக்கிறது வழக்கம். அப்படியே வந்துக்கிட்டு இருக்கும்போது தான் ரொம்ப தாகமாக இருந்துச்சு அப்படின்னு சொல்லிட்டு உங்கள் வீட்டு சைடு வந்தேங்க.
ஓ அப்படிங்களா? எனக்குன்னு இங்கே யாருமே இல்லைங்க. ஒரே ஒரு அண்ணன் தான். அவனும் எங்கே போனான்னு தெரியல. எனக்கு பார்வை இல்லைங்க. நான் பார்வையற்றவங்கங்க.
ஓ அப்படிங்களாங்க. கடவுளோட பிறப்பில் பல குறைகள் இருக்குங்க. எனக்கே பல குறைகள் இருக்குங்க. இதெல்லாம் ஒரு குறையாக நினச்சி நீங்கள் இது பண்ண வேணாம், கவலை எதுவும் எடுத்துக்காதீங்க.
அப்படியே பேசிக்கிட்டு இருந்த தாமஸ் எலிசாவோட ஆசைகள் என்னன்னு ஒண்ணு ஒன்னா கேட்க ஆரம்பிச்சான்.
சரி எலிசா, உங்களுக்கு ஏதாவது ஆசை இருக்கா உங்களுக்கு?
ஆ தாமஸ், எனக்கு ரொம்ப ஆசை இருக்குங்க. எனக்கு இந்த உலகத்தை பார்க்கணுங்கிற ஆசையை தவிர வேற என்னங்க இருக்க போகுது?
உங்களை உலகத்தை என்னால் பார்க்க வைக்க முடியாதுங்க. ஆனால் இந்த இயற்கையையும் இந்த பறவைகள் சத்தத்தையும் உங்களால் கேட்க வைக்க முடியுங்க. என்னால் கேட்க வைக்க முடியும். உங்களை அதை உணர வைக்க முடியுங்க. வேணும்னா நாங்கள் நம்ம ரெண்டு பேரும் அப்படியே வெளியில் போயிட்டு இந்த இயற்கையை ரசிக்கலாம். என்ன சொல்கிறீங்க?
தாமஸோட அழகான பேச்சை கேட்ட எலிசாவுக்கு தாமஸ் மேல ஒரு அளவு கடந்த நம்பிக்கையும் ஒரு காதலும் வர ஆரம்பிச்சுச்சுங்க. ஒரு கட்டத்துல எலிசா தாமஸ முழுசா நம்பி தன்னோட காதலை வெளிப்படுத்த ஆரம்பிச்சா. தாமஸுக்குமே எலிசா மேல ஒரு அன்பு, அளவு கடந்த அன்பு உருவாகுச்சு.
எனக்கு யாரு மேலேயுமே நம்பிக்கை இல்லை தாமஸ். ஆனால் என்னமோ தெரியல, உங்களை பார்த்தோன்னே என்னோட அண்ணன் ஞாபகம் வந்துருச்சு. ஒரு அளவு கடந்த அன்பு உங்கள் மேலே வந்திருக்கு.
சரி எலிசா, நம்ம அப்படியே போயிட்டு சுற்றுச்சூழலெல்லாம் ரசிக்க ஆரம்பிக்கலாம் வா.
அப்படியே ரெண்டு பேருமே வெளியில உள்ள வயல்வெளிகளையும் மரத்தடிகளையும் உட்கார்ந்து தங்கள் காலத்தை போக ஆரம்பிச்சாங்கங்க. தாமஸ் எப்படியெல்லாம் நம்ம எலிசாவை சந்தோஷமா வச்சுக்கலாம்னு நினைச்சு சந்தோஷமா வைக்க ஆரம்பிச்சான். அப்படியே வயல்வெளிக்கு கூட்டிட்டு வந்த எலிசாவை அப்படியே ஒரு ஒரு விஷயமா அவன் சொல்ல ஆரம்பிக்கிறாங்க. அங்க பாரு, ஒரு அழகான பறவை பறந்துகிட்டு இருக்கு. இங்க பாரு, ஒரு அழகான மரங்கள் ரசனைகள் ரசித்து கொண்டிருக்கிறது அப்படின்னு பல வகையான ஒரு சொற்களால தன்னை எலிசாவை எப்படியெல்லாம் சந்தோஷமா வைக்கணும், தன் இயற்கை உலகத்துக்கே ஒரு கொண்டு போய்கிட்டு இருக்காங்க.
எலிசா, அங்க பாரு, பறவைகள் எவ்வளவு அழகா பறந்துகிட்டு இருக்குன்னு. உன்னால அந்த இதை கேட்க முடியுதா?
ஆ தாமஸ், என்னால் கேட்க முடியுது தாமஸ். நான் இன்னைக்கு ரொம்பவுமே சந்தோஷமாக இருக்கேன். நான் வாழ்க்கையில் உன்னைய பார்த்தது எனக்கு ரொம்பவுமே சந்தோஷம். அந்த கடவுள் எனக்காக தான் உன்னைய படைச்சிருக்காருன்னு நான் நினைக்கிறேன்.
அப்படியே ரெண்டு பேரும் ஒரு ஒரு இடமா சுத்தி பார்க்க ஆரம்பிக்கிறாங்கங்க. அவங்களோட காதலும் மெல்ல மெல்ல வளர்ந்துகிட்டே வருது. தாமஸ் மேல கொண்ட நம்பிக்கை இன்னமுமே அதிகமாகுதுங்க நம்ம எலிசாவுக்கு.
தாமஸ், நான் உன்கிட்ட ஒன்று கேட்குறேன். எனக்காக ஒரு உண்மையை சொல்வியா?
ஆ கேளு எலிசா, நான் எத்தனையோ பொண்ணுங்களை பார்த்துருக்கேன். ஆனால் என்னமோ தெரியல, உன்னை பார்த்தோன்னே ஒரு அளவுக்கு அதிகமான ஒரு அன்பு வந்திருக்கு. உன் மேலே எனக்கு காதலும் அதிகமாயிருச்சு.
இல்லை தாமஸ், இது போல எனக்கு நீ வாழ்க்கை முழுக்க துணையா இருப்பியா?
கண்டிப்பா எலிசா, நான் உனக்கு வாழ்க்கை முழுக்க நான் உனக்கு கண்டிப்பாக நான் துணையாக இருப்பேன். நம்ம இரண்டு பேரும் தான் இனிமே இந்த உலகத்தில் தனிமையில் வாழ போகிறோம்.
எலிசாவிற்கு மனசுக்குள்ள ஒரு அளவு கடந்த சந்தோஷங்க. யாருமே இல்லான்னு தனியா இருந்தோம் நம்ம, ஆனா இப்ப நமக்கு தாமஸ் கிடைச்சிருக்கான் அப்படின்னு சந்தோஷத்துல நினைச்சிட்டு இருந்தா. ஒரு ஒரு இடமா சுத்தி பார்க்க ஆரம்பிச்சவங்க ரொம்ப களைப்பாயிருச்சு அப்படின்னு அன்னைக்கு இரவு அவங்க வீட்லயே தங்கிட்டாங்கங்க.
சரிங்க தாமஸ், ரொம்ப இருட்டிருச்சு. இன்னைக்கு நைட்டு நீங்கள் எப்படியும் போக முடியாது. காலையில் எந்திரிச்சோன்னே நீங்கள் உங்கள் வீட்டுக்கு போங்க. அப்பாவும் அம்மாவும் உங்களை கண்டிப்பாக தேடுவாங்க. மறக்காமல் வீட்டுக்கு போயிட்டு நாளைக்கு மதியம் மறுபடியும் இங்கே வந்துருங்க.
ஆ சரி எலிசா, நானும் சொல்லணும்னு தான் இருந்தேன். எனக்கும் வண்டியில் டீசல் இல்லை. காலையில் தான் டிரைவருக்கு கால் பண்ணி டீசல் வாங்கிட்டு வர சொல்லணும். அதனால் நான் இன்னைக்கு நைட்டு மட்டும் நான் இங்கே தங்கிக்கிறேன்.
அவன் மேல நம்பிக்கை வந்த எலிசா தாமஸ அன்னைக்கு நைட்டு அவனோட வீட்லயே தங்க வச்சாங்க. யாரு மேலயுமே அவ்வளவு சீக்கிரம் ஒரு நம்பிக்கை வராத எலிசா என்னமோ தெரியல தாமஸ் மேல நம்பிக்கை வச்சு அன்னைக்கு இரவு நிம்மதியா ஒரு தூக்கம் தூங்குனா. ஆனா தூங்கிக்கிட்டு இருந்து எந்திரிச்சு பார்த்த எலிசாவிற்கு ஒரு பெரிய அதிர்ச்சி இருந்துச்சுங்க.
என்ன தாமஸை காணோம், நம்மக்கிட்ட எதையுமே சொல்லலையே, சொல்லாமல் எங்கே போனான்னு தெரியலையே. அண்ணனை மாதிரி அவனும் நம்மளை விட்டுட்டு போயிட்டானா தெரியலையே. அவன் கண்டிப்பாக வருவான். தாமஸ் ரொம்ப நல்லவன், எனக்கு நம்பிக்கை இருக்கு, அவன் வருவான்.
தாமஸ் மேல அதிகமா நம்பிக்கை கொண்ட எலிசா கண்டிப்பா தாமஸ் நம்மளை பார்க்க வருவான்னு சொல்லிட்டு காத்துக்கிட்டே இருக்காங்க. நாட்கள் போய்கிட்டே இருக்கு. ஒரு வாரம், 2 வாரம், 3 வாரம், 4 வாரம், 5 வாரம்னு நாட்கள் போய்கிட்டே இருக்குங்க. ஒரு நாள் நம்மளை பார்க்க தாமஸ் கண்டிப்பா வரமாட்டானா அப்படிங்கிற எண்ணத்தோட எலிசா காத்துக்கிட்டு இருக்காங்க. இதுதாங்க நம்ம தாமஸோட வீடு. தாமஸ் வந்து வீட்டுக்கு வந்தோன்னே அப்பா அம்மா கிட்ட நான் எலிசான்னு ஒரு பொண்ணை பார்த்தேன், அவளை தான் நான் மேரேஜ் பண்ணிக்கிறவேன் அப்படிங்கிற மாதிரி ரொம்ப கண்டிஷனா சொல்லிட்டாங்க. இந்த 2 பொண்ணுங்களும் தாங்க நம்ம தாமஸோட ரொம்ப நெருங்கிய நட்புங்க. இந்த கண்ணாடி போட்டிருக்கிற பொண்ணு பேரு சர்மிங்க, இன்னொரு பொண்ணு பேரு ஜிசிகாங்க. இவங்க 2 பேரும் தான் நம்ம தாமஸோட ரொம்ப நெருங்கிய நட்புங்க. தாமஸ் நான் எலிசான்னு ஒரு பொண்ணை பார்த்ததாகவும் அவங்க ரொம்ப அழகா இருப்பதாகவும் அவங்களுக்கு பார்வை இல்லாததாகவும் அவங்க ஒரு கிராமத்துல தனிமையில இருக்கிறதாகவும் அவன் நடந்த எல்லா விஷயங்களையும் தன் தோழிகள் 2 பேர்கிட்டையும் ஷேர் பண்றாங்க.
ஏய், ரெண்டு பேரும் நல்லா கேட்டுக்கங்க. நான் ஒரு அழகான பெண்ணை பார்த்தேன். ஆனால் அவளுக்கு பார்வை இல்லை. ஆனால் அவளை எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு. அவளை தான் நான் மேரேஜ் பண்ணிக்க போகிறேன். நான் அப்பா அம்மா கிட்டேயும் சொல்லிட்டேன்.
இங்கே பாருடி இவனை, அந்த பொண்ணை போய் மேரேஜ் பண்ண போறானா? ஏன் எங்க ரெண்டு பேரையெல்லாம் பார்த்தா உனக்கு கல்யாணம் பண்ணணும் போல தோணலையா? அதானே. என்ன தாமஸ், எங்களை பார்த்தா உனக்கு மேரேஜ் பண்ணணும் போல இல்லையா? உன்னையவே சுத்தி சுத்தி வர்றோம் ரெண்டு பேரும்.
இவங்க ரெண்டு பேருக்குமே தாமஸ் மேல ஒரு துளி கூட அன்பு இல்லைங்க. தாமஸ் மேல உள்ள, தாமஸ் கிட்ட இருக்கிற பணத்து மேல உள்ள அன்பு தாங்க தாமஸ் மேல நம்பிக்கை இருக்கிற மாதிரி நடிச்சுக்கிட்டு இருக்காங்கங்க. ஆனா தாமஸோ நான் என்னென்ன பண்ணேன், என்னென்ன எங்கெங்க பார்த்தேங்கிற எல்லா விஷயத்தையும் இவங்க ரெண்டு பேரையும் பத்தின எந்த விஷயமும் தெரியாம அவங்க கிட்ட ஷேர் பண்ணிக்கிட்டே இருக்காங்க. இந்த ரெண்டு பொண்ணுங்களுமே ரொம்பவுமே ஒரு கேவலமான பொண்ணுங்கங்க. ரெண்டு பேருக்குமே புகைப்பழக்கம், குடிப்பழக்கம்னு எல்லா பழக்கமுமே இருக்குங்க. அதுவும் இல்லாம முக்கியமா ரெண்டு பேருமே ரொம்பவும் தவறான கீழ்த்தனமான வேலைகள்லாம் ரொம்பவுமே பார்ப்பாங்கங்க. ஆனா இந்த விஷயம் எதுவுமே தாமஸ்க்கு தெரியாதுங்க. தாமஸ் இவங்க ரெண்டு பேருமே ரொம்ப நல்லவங்க அப்படின்னு தான் நினைச்சுக்கிட்டு இருந்தான். அப்பதான் திடீர்னு தாமஸ்க்கு ஒரு கால் வந்துச்சுங்க. அவங்க அப்பாவும் அம்மாவும் ஃபாரின்ல இருக்கிறதாகவும் என்னைய நீங்க உடனே வந்து பாரு அப்படின்னு தாமஸோட அப்பாவும் அம்மாவும் கால் பண்ணி கூப்பிட்டாங்கங்க.
எனக்கு திடீர்னு அப்பா அம்மா கிட்ட இருந்து ஒரு கால் வந்திருக்கு சர்மி. நான் உடனே ஃபாரின் போகிறேன். நீங்கள் போயிட்டு எனக்காக ஒரே ஒரு ஹெல்ப் பண்ணுங்க. போயிட்டு அங்கே எலிசா ரொம்பவுமே கவலையில் என்னைய நான் சொல்லிட்டு கூட வரலை. அதனால நீங்கள் ரெண்டு பேரும் போயிட்டு நான் அந்த வில்லேஜோட அட்ரஸ் கொடுக்குறேன், போயிட்டு எலிசாவை அங்கே போய் பாருங்க அப்படின்னு சொல்கிறேன்.
சரி தாமஸ், உனக்காக நாங்கள் இதை கூட பண்ண மாட்டோமா? நீ அட்ரஸ் கொடு, நாங்கள் போயிட்டு எலிசாவை நல்லபடியாக பார்த்து இங்கே கூட்டிகிட்டு வந்துடுறோம்.
இங்க தாங்க எல்லாருமே ஒரு கவனிக்க வேண்டிய ஒரு விஷயம் நடந்துகிட்டு இருக்கு. இவங்க ரெண்டு பேருமே இருக்காங்கல்ல, இந்த சர்மி இந்த ஜெசிகா ரெண்டு பேருமே ஒருத்தவங்களுக்கு ஒருத்தவங்க அன்பை பரிமாறிக்கிடுவாங்கங்க. ரெண்டு பேருமே ஒரு ஆணும் ஒரு பெண்ணும் பண்றது தாங்க காதல். ஆனா இவங்க ரெண்டு பேரும் ஒரு பெண்ணும் பெண்ணும் பண்ற காதல் பண்றவங்கங்க. இவங்க ரெண்டு பேருமே கேரக்டர் வைஸ் ரொம்பவுமே சரியில்லாதவங்க. அப்படி அவங்க ரெண்டு பேரும் அன்னைக்கு ஒரு சதி திட்டம் போடுறாங்கங்க.
ஏய், நம்ம ரெண்டு பேரும் எனக்கு ஒரு ஐடியா தோணுது. நம்ம ரெண்டு பேரும் போயிட்டு எலிசாவை நம்ம அடைஞ்சிடலாம். நீ என்னன்னு சொல்கிற? ஏய், ஏன்டி இப்படி சொல்கிற? நம்ம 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 ரெண்டு பேரும் தான் லவ் பண்ணிட்டு இருக்கோம்ல. இந்த விஷயம் யாருக்குமே தெரியக்கூடாதுல. அதுவும் தாமஸ்க்கு தெரிஞ்சிச்சுன்னா நம்ம ரெண்டு பேரையுமே மேரேஜ் பண்ண மாட்டான். அதையும் மனசில் வச்சுக்கோ. அப்புறம் எல்லா சொத்தும் அம்பேல் தான். ஏய், அதெல்லாம் தாமஸ்க்கு எதையுமே தெரியாதுடி. நம்ம எந்த ஒரு தடயமும் இல்லாமல் அவளை அனுபவிச்சுட்டு நம்ம அவளை அங்கேயே எரிச்சிட்டு வந்துடலாம். கேட்டா ஒரு தீ விபத்தில் இறந்துட்டா அப்படின்னு நம்ம தாமஸ்கிட்ட சொல்லிடலாம்.
இப்படி எலிசாவை அழிக்கிறதுக்காக சதித்திட்டம் தீட்டிட்டு எலிசாவை நோக்கி போறாங்கங்க இந்த ரெண்டு கேவலமான பெண்களும்.